அவங்களுடைய பொசிஷனும் சரி உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு சாதகமான பலன்களாக தான் வரப்போகுது. அதாவது சிம்ம ராசியினர் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருஷமாவே வந்து செவ்வாயோட இருக்கிறாரு. அது இன்னொரு யோக கிரகமான குரு அங்க பார்வையிடுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல சப்போர்ட் கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே பண நெருக்கடியில யாரெல்லாம் அவஸ்தைப்படுறீங்களோ கண்டிப்பா உங்க குலதெய்வத்தை போய் ஒரு முறை விசிட் பண்ணிடுங்க. குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க. நான் பண்றேன்பா, நான் இவனுக்கு பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு தெரியும்ப்பா, இவன் ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும்ப்பா, நான் இவனுக்காக இறங்கி நின்று வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நீங்கள் இத்தனை நாள் என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் இப்போ பெறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இந்த மாதத்துல மற்றவங்களுடைய அன்பு சந்தோஷத்துல நீங்க அப்படியே பூரிச்சு போயிடுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்தே. நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த ஓராண்டு காலமாக என்னுடைய ராசி பலன்கள் துல்லியமாக இருக்குன்னு எனக்கு பல பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க, கால் பண்ணி ப்ரெடிக்ஷன் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த மாதமும் சில முக்கிய கிரகங்களோட நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடைபெறும். அது எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் சிம்ம ராசியினருக்கு இந்த டிசம்பர் மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் சொல்லணும். ஆமாங்க, இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பா கூட்டு கிரகங்கள் உங்களை காப்பாற்றி கொடுக்குது. அதாவது அஷ்டம சனி ஆரம்பத்திலிருந்தே சிம்ம ராசின பல போராட்டங்களை சந்திச்சுட்டு வரீங்க. நிறைய சோதனைகள், நிறைய தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் நமக்கு மட்டும் முன்னேற்றம் இல்லாம அப்படியே தடைப்பட்டு நிற்குதேன்றது சிம்ம ராசினியோட வருத்தமா இருந்திருக்கும். அதே நேரத்துல ஜென்மத்துல கேது இருக்கும்போது உலக பந்தத்து மேல பெருசா ஆசை இல்லாம நம்மளை வந்து விரக்தி நிலைக்கு கொண்டு போயிருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, எப்ப எவன் எதிரியாவான்ற தெரியலையே அப்படின்ற ஒரு பயத்தையும் உண்டு பண்ணியிருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாம் இந்த மாதம் ரொம்பவே உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அவங்களுடைய கூட்ட அமைப்பும் சரி, அவங்களுடைய பொசிஷனும் சரி உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு சாதகமான பலன்களாக தான் வரப்போகுது. அதாவது சிம்ம ராசியினர் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருஷமாவே வந்து நிறைய விஷயத்துல நீங்கள் வந்து தோத்து போயிருப்பீங்க, போராடி இருப்பீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்து வேலை தொழிலில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் மந்த நிலையில அப்படியே இருந்திருக்கும்.
எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்யற மாதிரி இருக்கு, ஆனா எனக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கல, என்னை எவனும் பாராட்ட மாட்டான்றது வாயை திறந்து கூட நம்மளால புலம்ப முடியலேன்றது தான் சிம்ம ராசினோட வருத்தமாவே இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு கடந்த மாதம் வந்து 12ஆம் இடத்துல இருந்தார். நவம்பர் மாதத்துல 12ஆம் இடத்துல வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்க கூட பிறந்த சகோதரர்களோட சப்போர்ட் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி வீட்லயும் ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி டிசம்பர் 16க்கு அப்புறம் உங்களுக்கு 5ஆம் இடத்துல நுழையிறாரு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருக்குன்றதுனால உங்களுக்கு ரொம்பவே யோகமான நேரமா தான் இது இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி அடைந்தவர் திரும்பவும் வக்ரகதிக்கு போறாரு. வக்ரகதியில மிதுன ராசிக்குள்ள நுழைஞ்சிடறாரு இந்த மாதம் முற்பாதியில. இந்த மாதம் முற்பாதியிலேயே அவர் நுழைஞ்சிறதுனால அங்கிருந்து தனுசு வீட்டை பார்வை செய்யறாரு. ஏற்கனவே அவரோட பார்வை இருக்கும்போது டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் அங்க உள்ள நுழையும் போது பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு யோக கிரகம், அது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தான், அது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்க போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி சூரியன் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிசம்பர் 16ஆம் தேதி நுழையிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி யோக கிரகமான செவ்வாயோட இருக்கிறாரு. அது இன்னொரு யோக கிரகமான குரு அங்க பார்வையிடுறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல சப்போர்ட் கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே அவர் அவரோட வேலைகளை தொடங்கிடுவாரு. அவர் ஒரு நெருக்கடியை கொடுக்க தான் செய்வாரு. இத்தனை நாள் என்ன நெருக்கடி கொடுத்தாலும் நீங்க மட்டும் பாடாத பாடு பட்டிருப்பீங்க, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைச்சிருக்காது. பட் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான சப்போர்ட் கிடைக்கும். சனி என்னதான் நெருக்கடி கொடுத்தாலுமே, எவ்வளவுதான் உங்க மேல ப்ரெஷர் போட்டாலுமே உங்களை காப்பாத்துறதுக்கு சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு 5ஆம் வீடான தனுசு வீட்டுல நுழையிறாரு. ஸோ சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 3 கூட்டணியும் ரொம்பவே யோகமா இருக்குது. இது உங்களுக்கு யோக பலன்களை தான் கொடுக்க போகுது. அப்ப இத்தனை நாள் நீங்க எந்த வேலையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, வேலை மாற்றம் கிடைக்காதான்னு ரொம்ப நாளா ஏக்கமா இருந்தீங்களோ, அவங்களுக்கு இந்த மாதத்துல பர்டிகுலரா டிசம்பர் 10க்கு அப்புறம் வேலை மாற்றத்துக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா அங்க குரு பார்வையும் இருக்கு. எல்லா சுப கிரகங்களும் ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டமா இருக்குன்னும் போது நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி எடுங்க, கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். என்னதான் ஜென்மத்துல கேது இருந்து உங்களுக்கு ஒரு விரக்தி நிலையை கொடுத்தாலும், அஷ்டமத்துல சனி இருந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தாலும், 11ஆம் இடத்துல குரு பார்வை 5ஆம் இடத்துல உங்களுக்கு 5ஆம் இடத்துல நுழையும் போது பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரியான புண்ணிய கர்மாலாம் சேர்த்து வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து ஃபேவரபுளா ஹெல்ப் பண்ண போகுது, சப்போர்ட் பண்ண போகுது. நீங்க சின்னதா ஏதாவது யாருக்காவது உதவி செஞ்சிருக்கீங்க, ஒரு நல்ல கர்மாவை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இப்போ இந்த மாதத்துல வேலை தொழில் மாற்றத்துக்கு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பண நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, என்னுடைய பணம் வேற இடத்துல மாட்டிட்டு இருக்கு, எனக்கு சரியான எனக்கு வந்து சரியான பண உதவி எங்கிருந்தும் கிடைக்கல அப்படின்னு பண நெருக்கடியில யாரெல்லாம் அவஸ்தைப்படுறீங்களோ கண்டிப்பா உங்க குலதெய்வத்தை போய் ஒரு முறை விசிட் பண்ணிடுங்க. குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் யோக கிரகங்கள் எல்லாமே ஒண்ணு கூடி இருக்கு. அது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய புண்ணியங்கள் எல்லாம் அது சேகரிச்சு வச்சு அது இப்போ உங்களுக்கு ஒரு நற்பலன்களா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிரச்சனைகளை கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் இந்த மாதத்துல அதுல இருந்து விடுபடக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. பண வரவு கண்டிப்பா நல்லா இருக்கு. உங்க மணி எங்கேயாவது பிளாக் ஆயிருந்ததுன்னா இந்த மாசத்துல போய் கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க வர வேண்டிய பணம் கண்டிப்பா வந்து சேரும். அதே மாதிரி லோனுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன், வீடு கட்டுறதுக்கு முயற்சி எடுத்திருந்தேன், எனக்கு சரியான வீடு அமைப்பு வரல அப்படின்னு வெயிட் பண்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க தொடங்கிடலாம். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசினர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுடைய மேற்படிப்புக்கான காலகட்டமா இந்த மாதம் இருக்கு. மேற்படிப்பு படிக்கணும்னு வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்றவங்களுக்குலாம் இது சரியான காலகட்டமா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். நல்ல முன்னேற்றமா தான் இருக்கும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் திங், நீங்க எதுக்காவது எக்ஸாம்க்கு எதுக்குன்னா ப்ரிப்பேர் பண்றீங்களா, ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்க அந்த மாற்றத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்களா, வேலைக்கு மாற்றம் ஏற்படணும்னு முயற்சி எடுக்கிறீங்களா, அந்த மாற்றம் எல்லாமே டக் டக்குன்னு இந்த மாதத்துல முடிச்சிடலாம். ஏன்னா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா குரு பார்வை உங்க ராசி அதிபதி மேல விழுது, உங்களுக்கு யோக கிரகமான செவ்வாய் மேல விழுது, சுக்கிரனும் அங்க சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அது நல்ல லாபத்தையும் தரும், நல்ல சந்தோஷத்தையும் தரும். இந்த ஆண்டு முழுவதுமே சிம்ம ராசினர் ஒரு மாதிரி விரக்தியாகவும் ஒரு மாதிரி சோகமாகவும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த ஆண்டு இறுதி மாதத்துல உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய மாதமா தான் இருக்கு. உங்களுக்கு பல பேர் வந்து உதவிகரமா வந்து கை கொடுப்பாங்க. என்னதான் சனி நெருக்கடி கொடுத்தாலுமே சரி, உங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க. நான் பண்றேன்ப்பா, நான் இவனுக்கு பாத்துக்கிறேன்ப்பா, எனக்கு தெரியும்ப்பா, இவன் ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும்ப்பா, நான் இவனுக்காக இறங்கி நின்று வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக உங்க மனசுக்காக இறங்கி வந்து நின்று உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். ஓகே, லேடிஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அவங்க ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னும் போது தொழில் எதனா தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது, ஏன்னா சிம்ம ராசினரால சும்மா இருக்க முடியாது வீட்டில். கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒரு தலைமை பண்பு எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்துல நீங்கள் தொடங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்லேயும் சரி, ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கொஞ்சம் நீங்கள் இத்தனை நாள் விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. இப்போ அந்த சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் உங்ககிட்டேருந்து மட்டும்தான் எல்லாமே போயிருக்கும். அன்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாமே சரி உங்ககிட்டேருந்து தான் போயிருக்கும். அந்த பக்கத்துலேருந்து திரும்ப ரிட்டர்ன் வந்துச்சான்னு கேட்டால் இல்லைன்ற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இத்தனை நாள் என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் இப்போ பெறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் மற்றவங்களுடைய அன்பு சந்தோஷத்தில் நீங்கள் அப்படியே பூரிச்சு போயிடுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. நீங்கள் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, ரொம்ப லேட் ஆகிடுச்சுப்பா, எனக்கு வயசு அதிகமாகிடுச்சு, நான் தள்ளி போட முடியாதுன்னா இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கும்போது, அஷ்டம சனி நடைபெறும் போது பொதுவாகவே கல்யாணத்தை தவிர்த்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணும்போது அது அந்த வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையை உண்டு பண்ணுது தான். அதனால மோஸ்ட்லி அஷ்டம சனி இருக்கும்போது, ஜென்மத்தில் கேது இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. அதனால அந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கணுன்றது தான் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். பட் ஏஜ் அதிகமாகிடுச்சு, வீட்டில் கம்பல்ஷன் அதிகமாக இருக்குது, நாங்கள் எப்படி தவிர்த்து போட முடியும், இன்னும் ஒரு வருஷம்னா இன்னும் லேட் ஆகுமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குங்க. இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அலைன்ஸ் வரும். ஸோ சிம்ம ராசினருக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நபர்களாக உங்களோட சுற்று வட்டாரங்களில் உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணீர் துடைக்கிற கரங்கள் கண்டிப்பாக வந்து சேரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினை ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இத்தனை நாள் எதெல்லாம் உங்களுக்கு தடங்கள்லாம் இருந்ததோ அது இந்த மாசத்துல டக் டக்குன்னு முடிச்சிடுவீங்க. சிம்மராசினருக்கு பழைய பலம் கூடிடுச்சுன்னு தாங்க சொல்லணும்.